அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.
விளையாடச் சென்ற பிள்ளை இருவரை காணவில்லை. நமது மகனோ கவியரசு நகரவனம் சென்றான். நமது மகளோ அங்கே மலர்.
வந்துட்டாங்களா ஐயா? அப்பா, அம்மா எதிர்பார்த்திருக்கீங்க போல இருக்க.
வாடா வா. ஆமாண்டா, உன் வருகைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
உட்காருங்க உட்காருங்க. ஐயா
அப்பா என்னடா,
ஒரு ஒரு சந்தோஷமான செய்தி சொல்லலாம் வந்திருக்கேன்ப்பா.
நானும் அதுதான்டா எதிர்பார்க்க. சந்தோஷம் எனக்கும் சந்தோஷம் தானே.
அப்படியா?
என்ன சந்தோஷம்?
பா, நான் அரண்மனை சுத்தி பார்க்கலான்னு போனேன்ல,
சொல்லுங்க சொல்லுங்க.
சரி,
அந்த இடத்துல ஒரு பெண்ணு பாம்பு பார்த்து ஒரு பெண்ணு பயந்தாங்கப்பா.
பாம்பா?
ஆமா ஆமாப்பா, அந்த பாம்பு அடிச்சு போட்டு அந்த பெண்ணை காப்பாத்திட்டேன் நான்.
நம்ம நாட்டில் பாம்பு இருக்கா?
பாத்தியா எவ்வளவு நல்லது பண்ணிக்கிறார் பாருங்க.
ஒரு நல்லதை பண்ணிருக்கிற ஒரு மன்னருக்கு பிள்ளையா பிறந்து நல்லதை தான் பண்ணிருக்க. அதான் என்ன?
இருந்தாலும் அந்த பெண்ணு என்ன சொன்னாங்க, எப்போ என் உயிரை காப்பாத்தினீங்களோ மணந்தாலும் உங்களை தான் மணந்து சொல்ல, இல்லைன்னா இறந்துடுவோம் சொல்லிட்டாங்கப்பா.
ஏண்டா மனந்தா உன்னதான் மனம் பண்ணிட்டாளா?
ஆமாப்பா,
அவர் யாரு, பேரு, ஊரு எதுவுமே தெரியாது. மனந்தா உன்னதான்
எதுவுமே தெரியலையே.
நம்ம நாடு தான்ப்பா, நம்ம நாட்டுல ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவங்க.
மகனா நீ என்ன சொன்ன? ஏழ்மையா?
ஆமாப்பா,
கண்ணீருக்கு காரை மலரக்கூடாது. இருந்தவர் ஒரு பெண்ணான அவளும் ஒரு பெண் தானே. அவள் ஏழையா இருந்தாலும் பரவாயில்லை
ஆமாங்க.
நான் உன்னையே திருமணம் செய்துட்டு சத்தியம் செய்துட்டு வந்துட்டேன்ப்பா.
நமக்கு. சபாஷ், நீ என் பிள்ளடா.
நீங்க நம்புவீங்க.
நீ சத்திய மரபில பிறந்தவனி, சத்தியம் தவறாத பரம்பரை பிறந்தவன். ஏழையா இருந்தாலும் வாழ்வுக்கு என்ன வந்தது பத்தியா? நீ தான்டா என் மகன். நான் எதிர்பார்த்த மாதிரியே நீ கண்டிப்பா வருகின்ற சுக்கிரவாரம் அன்று, வெள்ளிக்கிழமை அன்று உனக்கும் அந்த பெண்ணுக்கும் திருமணம் நடக்கும்.
நல்லதுப்பா. அப்ப திருமணத்துக்கு நல்லதுப்பா.
திருமண கோலத்தை சீக்கிரம் வந்து சேருங்க.
ஆகட்டும் அம்மா.
அப்படியே
அப்பா சொன்னா சரியா இருக்கு எல்லாமே.
என்னங்க, இப்பொழுது தாங்க எனக்கு மனது சந்தோஷம். சந்தோஷங்க. அப்படியே புறப்பட்டு சீக்கிரம் ஓடி வாங்க.
ஐயா வாங்க போல, வாங்க ஏற்பாடு பண்ண.
அப்பா, இது லவ்ல போய் முடிஞ்சுக்குதே.
ஏ அது யாரு யாரு லவ் பண்ற நீ தானே?
சரி, அது விடு, அது விடு.
ஏ உனக்கு வேற ஆயிடுடா.
அந்த லவ் நமக்கு வந்துட்டு போகுது. என்னது அவன் லவ் பண்ணுங்கிறான் அவன்?
யாரு மாமா?
யார் நம்ம யாரோ ஒரு பொண்ணை லவ் பண்றான் அவன். இது இப்படியே விட்டான்னா ஒருத்தன் நாட்டுக்கு ஒவ்வொருத்தனா வந்துக்கினே இருப்பான்.
அதுக்கு
அந்த ஆள் வேறு சொல்லி சொல்லி அமிச்சுங்கிறாங்கன்னா நந்தி சொல்லிட்டு வா சொல்லிட்டு வா சொல்லிட்டு வான்னு.
எதை சொல்லணுமோ அதை தான் சொல்லணும்.
இது முக்கியமானது. இது மோ இதாம்மா முக்கியம்.
லவ் பண்றதுல அவன் முக்கியம்.
ஒவ்வொரு ஆளாக சேர்த்துக்கினே வரானுங்க. அரண்மனையில் மொத்த பேர் சேர்ந்துட்டாங்கன்னா அந்த ஆள் எப்படி நான் இது பண்ணுவான்?
எனக்கு புரியவே இல்லை.
இன்னும் புரியல. இது நமக்கு புரியலாம் பரவாயில்ல, முதல்ல போய் அந்த ஆளுகிட்ட நம்ம போட்டு கொடுக்கணும்.
எனக்கு என்னன்னா அவங்க லவ் பண்றாங்க, அவங்க எங்கன்னா உற்பத்தி ஆக்கின்னு போட்டுமே.
ஆ ஏய், எனக்கு தெரிஞ்சாலே உனக்கா, தெரிஞ்சாலே உனக்கா? ஆ, இவன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்குவான், அந்த பொண்ணு வரும், அப்புறம் அவங்க சொந்தக்காரர் வராங்க, இந்த அரண்மனை ஃபுல்லாக சொந்தக்காராக வந்துடுவாங்க. அப்புறம் அந்த ஆள் எப்படி இந்த அரண்மனை ஓய்ப்பான்? இங்கே பேசுறா.
கோவப்படாத, தெரியலங்க.
ஒரு மரத்தை ஒவ்வொரு கலையை கேசிக்கினே வரணும், ஒவ்வொரு கலையை வளர்ந்துக்கினே வந்தால் என்ன பண்ணுவான்?
ஆ
அப்புறம் ஆளை மாறி மாரி ஆட்டிக்கு நிற்கும்.
ஐயோயோ, ஆட்டக்கூடாதுங்க.
ஆ, அப்போ பிடுங்கி எடுத்துடணும்.
ஆ நான் புடுங்குறேன்.
ஆ, நீ பிடுங்க.
இங்க யாருக்கிட்ட சொல்லணும்?
நீ யார், நம்ம யார் அமிச்சாண்டாலே அந்த ஆளுக்கிட்ட போய் சொல்லணும்.
அந்த ஆளு
போ, சொன்னா தான், இல்லை நம்ம உயிர் எடுத்துருவான்.
எங்க இருக்கிறான்? அந்த மந்திரவாதி எங்க இருக்கிறான்?
அவன் அந்த கொகையிலே தான் உக்காந்து இருப்பான், முட்டை விட்டுன்னு இருப்பான் அந்த ஆளு.
சரி போலாமா?
போ பார்க்கலாம், போ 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 போ.
சூரியமணி நாட்டிற்கு சென்ற மீனோ இதுவரை காணவில்லை. சூரியமணி நாட்டில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் அவளோடு காத்துக் கொண்டிருக்கிறேன்.
Hello hello brother, hello brother.
சாமியாரே,
ஏய் ஏய், அவன் பேர் என்ன?
சாமியாரோ,
நான் ராஜநாகமா பேசுனாகமாண்ணா.
எங்கடி புகை விட்டுக்கிறாருன்னு தெரியலையம்மா.
ராஜநாகம் எங்கடா கிற?
ஓ சாமியாரோ,
இவன் எங்க பேனானே தெரியல.
படுவாய் பையன்.
எங்க? ஐயோ தேக்கிறான் தேக்கிறான்.
அதிகாரா மீனா,
சாமியாரே, ஐயோ
உனக்காகத்தான் காத்துக் கொண்டிருக்கிறேன் மீனோ.
நானும் உன்னதான் பார்த்துட்டே இருக்கிறேன்.
பாத்துக்கினே இருந்து என்ன பண்ண போறா?
என்ன
இல்ல, நாங்க வந்த வேலையை சொல்லலாம் தான்.
சென்ற வேலை என்ன ஆச்சு?
பிரமாதமா பாத்துங்கிற வேலையா,
எதை
ஆமாங்க,
நாங்க பார்க்காத வேலையா அம்மா பார்த்துட்டோம்.
புரியவில்லையே
இப்போ பாரு, வாய் திறக்க போறாங்க பாரு.
பொன்னியில போனோமா,
ஏய் ஏய், ஏன் தும்பி போறா? ஓடி ஓணுமா? உள்ளவா தும்புது பாவம், ஜலதோஷம் பழுகுது.
மீனா?
அந்த அரண்மனையில வேலைக்காரியா போய் சேர்ந்துட்டேன்.
ஆ
சரி,
எல்லாம் டாம.
அறுவை.
டபாக் டபாக்.
அக்காவந்திருக்கேன்டா,
ஆ, டபாக் டபாக்.
அக்காவந்திருக்கேன்டா, போட.
ஏ டபாக் டபாக்.
ஒரு முறை
அவதான் அக்கா அக்கா டபாக் டபாக்.
மீனா, பிறகு என்ன நடந்தது?
அப்புறமா வேலைக்கு சேர்ந்தவன ஒரு முக்கியமான விஷயங்க, லவ் தான்
என்ன விஷயம்?
வந்துச்சா வந்துச்சா?
யாருக்கு?
எனக்கு. ஏய், நீ தாண்டா சொல்ல சொன்ன.
ஐயோ, அதுவா, அது வேறங்க.
கோயந்து, யாருக்கு?
இந்நாட்டு இளவரசன் தான்.
இளவரசனுக்கா?
ஆமாங்க, வெளிநாட்டுலேருந்து வந்தாங்க, எல்லாம் ஏற்பாடு பண்ணாங்க.
யார்?
ஒரு பொண்ணை அந்த ஆள் லவ் பண்ணுறான், நாங்கள் பார்த்துட்டோம். அது லவ் பண்ண கூட பரவாயில்ல, அவன் ஒப்பங்கிட்ட வந்து சொல்லிட்டான் அந்த ஆள். ஆ
நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே செல்கிறது.
ஆ,
அப்படி என்றால் அந்த குடும்பத்தில் நடப்பதை உரைத்து விட்டால் அந்த பெண் யார்?
ஆமாங்க, அந்த பொண்ணு யாரு எனக்கு தெரியும்.
யார்?
யாருமா?
நான் போய் டீட்டெயில் கேட்டுன்னு வந்துட்டேன்.
ஏங்க, அது பெரிய இடம்லாம் இல்லைங்க, ஒரு ஏழை பொண்ணுன்னு நினைக்கிறேன்.
பிறகு ஏழைக்குடியில் பிறந்தவளா?
ஆமா.
ஆமாம், அந்த பொண்ணு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன்.
அவளுடைய பெயர்?
நான் பார்த்துக்கிறேன், அது பேர்லாம் எனக்கு தெரியாதுங்க.
சரி, நீ பார்த்திருக்கிறாய்.
ஆ ஆ, பேர்லாம் கேட்டு நான் என்ன பண்ண போகிறேன்?
சரி மீனா, அவளை நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ அரண்மனைக்கு செல்.
ஆ,
மிரப்பதை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஏன்
என்ன?
என்ன தயக்கம்?
அவங்களாம் லவ் பண்றாங்க?
ஏங்க கொஞ்ச நேரம் அப்படி மறவேறான் பாவம் குழந்தை ஆசைப்படுது.
என்னடா
அடா போறபோக்க
சொர்க்கம்
அக்காவந்திருக்கேன்டா.
டப்பாக்கு டப்பா.
என்னடா இது? தாப்பாக்கு தாப்பாக்கு.
அக்கா வந்துக்குதாங்க, அது காதல் முத்தி போச்சுங்க.
ஏய், என்னடா சொல்றது புரியலையாடா எனக்கு.
ஆ ஐயா பசுமாடு வச்சுக்கிட்டு நின்னுங்குது.
இல்ல நான் தான் அப்பவே சொன்னேன்ல,
என்ன
ஏய்
எனக்கு ஆனா கட்டி வைங்க கட்டி வைங்கன்னு.
கவுரு அதுக்கு தான் கேட்டேன் நான். தாம்பு கவுரு உள்ள உனக்கு தான் கட்டி வை கட்டி வை கட்டி வச்சுருக்கலாம்.
ஏ எதிரா
என்னடா நீங்க சொல்றது ஒண்ணுமே புரியல.
இல்லைன்னா அது போவே போவாது கொட்டா விட்டு.
டேய், நானே மனவேதனையோட இருக்கிறேன், நீங்க ஏதோ பேசுகிறீங்க.
என்ன ஆ ஐயா அமிச்சது நீ படிச்சது நீ பார்த்தா
இல்ல நீங்க தானே சொன்னீங்க இந்த மாதிரி போய் நான்
என்ன
நீ தானே சொன்ன இலங்கையிலேருந்து வந்துக்குது போலாம். நீ தானே சொன்ன வந்து ஒரு ஆனால் கேட்க போகிறான். இவன் தமிழில் பேசினா புரியாது. இதில் வேறு அங்கே போட்டான்.
என் அக்காவந்திருக்கேன்டா.
டப்பாக்கு டப்பா.
படுவாய் பயல்களே, தப்பாக்கு தப்பாக்கு அக்கா வந்து. டேய்
ஏங்க டாபரு
மீனா யாரு?
உங்களை இல்லைங்க, நான் அப்பவே சொன்னேன் எதனா ஒரு மாப்பிள்ளை பார்த்து என்ன கட்டி வைங்கன்னு சொன்னேன்.
மாப்பிள்ளை தானே?
பார்த்துட்டீங்களா?
மாப்பிள்ளையா? நான் பார்க்கவில்லை.
மன்மதன் வந்தானா சங்கதி சொன்னானா
துப்பு துப்பு துப்பு.
டேய் டேய்
நம்ம ஊரு சிங்காரி சிங்கப்பூர் வந்தானா பொட்டு வச்சு பொட்டு வச்சு முடிச்சு நின்றாளா பாரா பாரா பாப்பா மன்மதன் வந்தானா.
ஏய், நீ அதுக்கு லாய் பண்ண மாட்ட, ஓரமா படுவாய் பயல்.
மாப்பிள்ளைய பார்த்தீங்களா?
ஏய் மீனா, நான் பார்க்கவில்லை. ஏனென்றால் இந்த நாட்டை அடைய வேண்டும் என்ற குறிக்கோளில் இருந்து விட்டேன். நீ யாரையாவது பார்த்திருக்கிறாயா?
நாட்டு ஆடினா என்ன யார் அடையிறது?
என்னடா டேய், என்னடா இப்படி பேசுறா?
ஐயோ பசு வச்சுக்கிச்சிங்க, பசு வச்சுக்கிச்சு.
நான் ஒரு மாப்பிள்ளைய பார்த்துருக்கேன் மாமா.
ஆமா பசுக்கு புல்லு போட்டு ஆகணும் போ, புல்லு போட்டு ஆகணும் இப்போ பசுக்கு.
மாப்பிள்ளையா? ஏய் மாப்பிள்ளை பார்த்து என்னடா எனக்கு ஒண்ணுமே.
இல்லைன்னா அவள் தான் கண்ணா முன்னா நீ எதனா மேய்ஞ்சிட்டு போடுவோம்.
சரி மீனா, சரி நீ பார்த்திருக்கிறாய், அந்த மாப்பிள்ளை வர சொல், நான் உனக்கு திருமணத்தை செய்து வைக்கிறேன்.
எனக்கு புல்லுலாம் வேண்டாம்.
ஏங்க எந்த மாப்பிள்ளையும் இங்கே வரல.
என்னடா சொல்?
இருக்குது ரெண்டு பேர் தான்.
ஆமா, இல்ல அவள் யாராவது பார்த்திருப்பா.
இதில் எவனா ஒருத்தன் தான் வண்டி ஓட்டி போகணும். யாருமே ஆகலைங்க, நான் தான் கூட இருக்கிறேன்ல. இருக்குது நம்ம ரெண்டு பேர் தான். யாருன்னா ஒருத்தர் அந்த வண்டி ஓட்டணும்.
நான் சாமியாரு, மந்திரவாதி ஆகிவிட்டேன்.
யார் யார் நீயா? அப்போ நான் ஓட்டுறேன், நீ கிளம்பு.
அவ சொல்ல கேட்டா சரி.
என்ன ஒன்று எனக்கு கீறு பிடிக்க தெரியாது.
யார்? நான் என்னது கீரா?
கீர் போட தெரியாது.
கீர் போட தெரியாது, எப்படி வண்டி ஓட்டுவ?
என்ன பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி ஆட்டி போக வந்தா
இல்ல இல்ல நீங்க சொன்னீங்கன்னா ஃபர்ஸ்ட் கீர் செகண்ட் கீர் நான் போடுறேன்,
ஆனா மூதேவி மூதேவி
அப்படியா?
தேர்ட் எனக்கு தெரியாது.
கீர் நீ போடுவ,
நீ
நான் பிராக்கு தான் ஆகிட்டு கிடக்கணும். என்ன
மூதேவி இல்ல
இதை விட ஆறுன்னு நல்லா இருப்பேன். ஏன்னா நான் லாரி ஓட்டிக்கிறேன். ஆறுன்னு சூப்பராக அடிப்பேன்.
அப்ப நீ கீரும் போடுவ ஆறு அவ்வளவுதான்.
பம் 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 பம். ம் அது போட தெரியாது.
அப்ப கீர் போட தெரியாது இல்ல?
அது யாருன்னா பக்கத்துல தான் போகணும்.
6 நாய்க்கு தெரியும், கீர் போட தெரியாது.
சரி பரவாயில்ல இருட்டுங்க.
ஏன்
சரி இரு. சரி நீ ஒரு ஓரமாக இரு, யாருன்னு கேட்போம்.
ஆ சரி.
யார் அந்த ஆடவன்? நான் இப்போதே திருமணத்தை செய்து வைக்கிறேன்.
யாரு சாமியாரு?
நீதான் வேணும்.
டேய் டேய்
தெரியும் அவர் சாமியார் ஏன் முடிச்சான்னு எனக்கு தெரியும். நீ பூஜை பண்ண சொல்ல மணி நல்லா அடிச்சுக்கின்னு இருப்பாளுக்குது. அதான் பார்த்துட்டு கரெக்டாக உங்ககிட்ட வந்துட்டான்.
மணி அடிக்க மாட்டேன்.
டேய்
மணியா
அவரு ஆட்டுவியா? பரவாயில்ல விடு, ஆட்டுங்க ஆடட்டும். நீ புகை போட்டு விட்டுங்க பார்த்தா.
டேய் ஓ
ஏ சூப்பராக அருமையாக படிச்ச பாரு நீ, உனக்கு ஏற்ற மாரி சரியா.
டேய்
நீ படிக்க சொல்லி அதை பண்ணிட்டுக்கிற நீ பார்த்தா.
கொடுவாய் பயலே.
சரி விடு விடு, என்னவோ பண்ணு. ஆகட்டாது.
சாமியார,
பெண்ணே, இப்பேற்பட்ட ஆசை உன் மனதில் இருக்க வேண்டும் நான் நினைக்கிறேன்.
பூஜை அருமையாக பண்ணுவார்.
டேய் டேய்
பூஜை பண்ணி தான் செங்கோல் ஒன்று வாங்கி வச்சுக்கிறார்.
டேய்
ம் சரி சரி, நான் அப்படி நிற்கிறேன், முடிச்சுட்டு கூப்பிடு.
இப்ப அந்த கோளுக்கெல்லாம் வேலை இல்லை.
வா கோபுரம் போடா.
ஆ ஏம்மா அந்த ஆள் மேலே நாத்தாடி குளிக்கவே இல்லை, குளிக்கவே இல்லை அந்த ஆள்.
நானே என்ன சொல்லத்தே தெரியாத மூச்சுக்கிறேன். டேய்
நான் முகத்து மேல துணியை போட்டுக்கிறேன்.
அவளை தான் போச்சு போ, அவள் தான்.
என்னடா எதை சொல்றான்?
ஆரம்பிங்க, உனக்கு தெரியாதா? எத்தினி பார்த்துக்கிறதுக்கு முன்ன நீ வாய் தந்தான் பார்த்தியா? நல்லா இருந்தா அப்போ பேரு.
போடா. பெண்ணே, இப்பேற்பட்ட ஆசை உன் மனதில் இருக்க என்று நான் கனவில் கூட நினைக்கவில்லை.
என்ன மீனான்னு கூப்பிடுங்களேன்.
எனக்காக எதையும் செய்யக்கூடியவள் ஒரு பெண் மனம் வைத்தால் அதே விரலால் விஷத்தை மீட்க முடியும், அதே விரலால் வீணையை மீட்க முடியும்.
ஏங்க உன் சுங்கம் நடந்துட்டு இருக்குது,
அதே அங்கே சொல்ற,
அது இங்கே எடுத்துக்கணும் அங்கேயும் செய்யாதா?
அங்க வைடா, அங்கே ஓரமா நாளைக்கு இஷ்டு போடா.
ஆடே நாங்கள் உன் சுங்கு ஆத்துச்சா?
கூடு
டேய், அதையா நீ பாக்குற?
பா.
ஐயா உன் சுங்கு யார் பார்த்தா நான் விடாங்க.
யாரு பார்த்தா அந்த மானார் யாது?
ஆ அதுதான் நல்லா இருக்குதாம்மா.
என்னடா மூணு இருக்குது,
ஆமாம், அது கொஞ்சம் எசுது. ஆமாம் ஆமாம், வச்சுக்கோ வச்சுக்கோ வச்சுக்கோ.
நல்லா இருக்குது. எங்க வைக்க?
எங்கண்ணா வையா, அவரு தானே. ஆ வை வை. ஆ சரிங்க, சரி சரி. ஆ பத்தா அப்படி நிற்கிறேன் நான். ஏம்மா ஏம்மா வாய் வைக்கிற அதெல்லாம்? ஐயோ அதெல்லாம் வாய் வைக்கிறது குடி நீ.
ஏத்து போடா.
அவள் கையோ சும்மா இருக்காது, வாய் வச்சுக்கின்னு கட்டிக்கின்னு.
மீனா, எனக்காக அரண்மனையில் சென்று பல வேலைகளை செய்கிறாய், உனக்காக.
இந்த வேலை செய்ய மாட்டியா?
மீனா, உன்னை பார்க்கும் போது என் மனமானது எப்படி தெரியுமா இருக்கிறது?
என்ன மாமா?
மூன்றோ பிறை போன்ற உள்ளிட்டு ஆப்பிள் போன்ற கண்ணா, மாதுளை போன்ற உதடுகள், செக்கே சிவந்த இதழ்கள், செம்பவள கண்கள், வில் போன்ற புருவா, அகன்ற மார்பகம், என்ன நடை, என்ன உடை, இது போல் அழகை இந்த சூரியபுரத்தில் பார்த்ததே இல்லை பொச்சழகே.
உண்மையா
மீனா, உன்னை பார்க்கும் போது எப்படி தெரியுமா இருக்கிறது?
மாமா?
இதயத்தில் நீ இருந்தால் உன்னை மறந்திருப்பேன். இந்த இதயமே நீயாக இருந்தால் எப்படி நீ மறக்க முடியும்?
அந்த கூவுற குயிலும் சேவலும் பார்த்து படிக்குது பாட்டு, நீங்க பதில் சொல்ல கேள்வி மாமா மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாமா?
கூவுற குயில் செவலை பார்த்து படிக்குது பாட்டு. நான் பதில் சொல்ல கேட்டு, ஏ மாமா மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாம்,
அந்த கூவுற குயிலும் செவல பார்த்து படிக்குது பாட்டு, பதில் சொல்ல கேட்டு என் மாமா.
மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாம்.
என் மனசு ஒரு ராகத்தில உன்னை பாடி பாடி மெல்ல துரத்துதே மாமா.
மனசு ஒரு ராகத்திலே
ஊர் விலகும் அந்த நேரத்தில உன்னை தேடி தேடி தானே கிடக்குறேன் என் மாமா. அச்சு வெள்ளம் பேச்சில அச்சு வெள்ளம் கிட்ட வரும் நேரத்தில் அச்சம் வரும். நீ ஓடாத மீன் நான் காணாத சேரு ஆறு மாமா.
மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாம். குயில செவலை பார்த்து படிக்குது பாட்டு. நான் பதில் சொல்ல கேட்டு, ஏ மாமா மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாம்,
நீ அருகில் வரும் நேரத்தில மண் மேல காலு குழம்போடுது என் மாமா. ஊர் உறங்கும் நடு சாமத்தில கண் மூடி மூடி தாளம் போடுது என் மாமா. பத்திரம்மா பேச்சில பத்திரம்மா முட்டாளம்மா நீ என்ன குத்தாளம்மா. நீ ஆடாத நாத்து நாடெல்லாம் பாடு காத்து மாமா.
மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாம். குமுழ குயில செவலை பார்த்து படிக்குது பாட்டு. நான் பதில் சொல்ல கேட்டு, ஏ மாமா மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாம்.